வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கரூர் மாவட்டம் வெண்ணெய்மலை இனாம் நிலம் தொடர்பாக மதுரை உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி இன்று ஆத்தூர் கிராமம் சின்ன வடுகப்பட்டியில் இருபத்தி ஒன்பது வீடுகள் சீல் வைக்க அதிகாரிகள் ஈடுபட்டனர். இதை எதிர்த்த பொதுமக்கள் தங்களிடம் உரிய ஆவணங்கள் இருப்பதாக தெரிவித்து வரும் நிலையில் அவர்களுக்கு ஆதரவாக இன்று வடுகப்பட்டி சாலை கண்ணம்மாள் வீடு அருகே போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களுடன் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி கரூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் மூர்த்தி மற்றும் நிர்வாகிகள் உடன் இணைந்து அனைத்து கட்சியினரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். கோவை மற்றும் மதுரை மெட்ரோ ரயில் திட்டத்தை மத்திய அரசு முடக்கிவிட்டதாக கூறி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தலைமையில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி மாநில துணை பொதுச் செயலாளர் நித்யானந்தன் மற்றும் கூட்டணி கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சூரிய மண்டலத்தின் எல்லையை மிக வேகமாக கடந்து செல்லும் த்ரீ ஐ ஸ்லாஷ் அட்லஸ் வால் நட்சத்திரத்தின் நெருக்கமான படங்களை வெளியிட்டது இஸ்ரோ. ராஜஸ்தானின் மவுண்ட் அபுவில் உள்ள அதிநவீன தொலைநோக்கியை பயன்படுத்தி படம் பிடிக்கப்பட்டதாக தகவல். லெபனான் நாட்டின் தெற்கு பிராந்தியத்தின் மீது மீண்டும் தாக்குதல் நடத்தியது இஸ்ரேல் ராணுவம். ஹிஸ்புல்லா அமைப்பினர் பதுங்கி உள்ள இடங்களின் மீது தாக்குதல் நடத்தியதாக விளக்கம். டெல்லி கார் குண்டுவெடிப்பு வழக்கில் மூன்று மருத்துவர்கள் உட்பட மேலும் நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக என் ஐ ஏ தகவல். ஏற்கனவே இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் மருத்துவர்கள் முசமில் ஷகில் கனாய், அதில் அகமது ராதர், ஷாஹின் சயீத் மற்றும் முஃப்தி இர்ஃபான் அகமது வாகி ஆகியோர் கைது. உக்ரைன் தனது டான்பாஸ் பகுதியை ரஷ்யாவுக்கு விட்டுக் கொடுத்து போரை முடிவுக்கு கொண்டு வரும் ஒரு திட்டத்தை அமெரிக்காவின் ட்ரம்ப் நிர்வாகம் வகுத்துள்ளதாக தகவல் கசிந்துள்ளது. இதில் தன்னிச்சையாக திட்டங்களை வகுக்கும் அமெரிக்காவுக்கு எதிராக ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் போர்க்கொடி தூக்கியுள்ளன. ஆளுநரின் செயல்பாடுகளை நீதிமன்றங்கள் கேள்வி கேட்க முடியாது. இருப்பினும் ஒரு மசோதா மீது நீண்ட காலம் எந்த முடிவும் எடுக்காமல் கிடப்பில் இருந்தால் அதை நீதிமன்றங்கள் ஆய்வு செய்யலாம் என உச்சநீதிமன்றம் அரசியல் சாசன அமர்வு தெரிவித்துள்ளது. கடந்த மே மாதம் பிரதமர் மோடியால் இந்தூரில் முதற்கட்டமாக ஐந்து புள்ளி ஒன்பது மீட்டர் தூரத்திற்கு திறக்கப்பட்ட மெட்ரோ ரயிலில் நாள் ஒன்றிற்கு சராசரியாக எண்பது பேர் மட்டுமே பயணிப்பதால் அதிர்ச்சி. அக்டோபரில் வெறும் இரண்டாயிரம் பேர் மட்டுமே பயணம். ஒரு மாதம் மின் கட்டணம் ரூபாய் இருபது லட்சம் செலுத்த வேண்டிய நிலையில் கடந்த நான்கு மாதங்களில் டிக்கெட் கட்டண வசூலில் வெறும் ரூபாய் பத்தொன்பது லட்சம் மட்டுமே கிடைத்துள்ளது.
பாதுகாப்பு உறவை மேலும் வலுப்படுத்தும் வகையில் இந்தியாவிற்கு ரூபாய் எட்நூத்தி இருபத்தி மூன்று கோடி மதிப்பிலான ஒரு முக்கிய ராணுவ ஆயுத விற்பனைக்கு அமெரிக்கா ஒப்புதல். இந்த புதிய ஒப்பந்தம் மூலம் இந்திய ராணுவத்திற்கு சக்தி வாய்ந்த ஜாவலின் ஏவுகணை அமைப்புகள் மற்றும் அதிநவீன எக்ஸ்காலிபர் பீரங்கி குண்டுகள் கிடைக்கும். பொள்ளாச்சி கூட்டு பாலியல் வன்கொடுமை வழக்கில் தனக்கு விதிக்கப்பட்ட சாகும் வரை ஆயுள் தண்டனையை எதிர்த்து இரண்டாவது குற்றவாளி திருநாவுக்கரசு மேல்முறையீடு. தீர்ப்பு வழங்கிய அறுபது நாளில் மேல்முறையீடு செய்ய வேண்டிய நிலையில் தாமதமானது குறித்த ஒரு மனுவும் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.